வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
எல்லா வல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய அருள் நிறை இந்த திருக்கோவிலில் கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் சாமியுடைய அருள் காட்சிகளையும் கோவிலுடைய புனித நிகழ்வுகளையும் ஆங்காங்கே பார்த்து மன நிறைவோடு தியானம் செய்து கொண்டிருக்கிற உலகவாழ் பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் ஆசையும் பெற்று ஐயன் கருப்பசாமியுடைய அருள் கருணையையும் எல்லா மக்களும் பெற்று எல்லோரும் என்னாலும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால், நம்முடைய கோவிலுக்கு அன்னதான மண்டபத்தையும் தியான மண்டபத்தையும் சாமி வாக்கு சொல்வதற்கு ஒரு இடத்தையும் ஒரு பெரிய கட்டிடப்பணியாக உருவாக்குவதற்கு ஆயுத்தமாகிவிட்டோம். இன்னும் காலதாமதமாகி கொண்டிருந்தால் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஒவ்வொரு பொருள்களுடைய விலை மதிப்பீடுகளுடைய விலை நமக்கு ஒரு பெரிய சுமையாக மாறிவிடக்கூடாது. ஆகையினால் இந்த இடத்தை புனிதமாக்கி ஒரு மாபெரும் அருள் ஸ்தலமாகவும் தென் தர்மஸ்தலமாகவும் விளங்க வைக்கக்கூடிய நேரம் நமக்கு நெருங்கிவிட்டது என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த கட்டிட திருப்பணிக்கு இந்த கருப்பசாமியுடைய பக்தர்கள், தர்மம் தழுவிய நெஞ்சங்கள் உலகம் முழுக்க இருக்கிறீர்கள். எல்லோருமே யார் வேண்டுமானாலும் இந்த கோவிலுடைய திருப்பணிக்கு கட்டிட உதவிக்கு யார் வேண்டுமானாலும் நன்கொடை செய்து கொள்ளலாம். பொருள் உதவிகளாக செய்ய வேண்டும் என்பவர் பொருள் உதவி செய்யலாம். நிதி உதவி செய்ய வேண்டும் என்பவர்கள் நமது ட்ரஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிப்போம். அதில் நீங்கள் வந்து பங்கிட்டுக் கொள்ளலாம். நேர்முகமாக வந்து தர வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் நேர்முகமாக வந்து தரவும் செய்யலாம். நம்முடைய திருப்பணியிலே நான் உடல் உழைப்பு செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய பக்தர்கள் இங்கு வந்து உடல் உழைப்பு செய்து சாமிக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களும் செய்து கொள்ளலாம். இத்தனை விஷயங்களும் இதில் இருக்கின்றது. எல்லா பக்தர்களும் மனதிலே வைத்துக்கொண்டு அதிவிரைவான காலத்தில் நாம் உட்கார்ந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து எல்லோருமே வந்து இந்த உதவியை செய்ய, இந்த தர்ம கட்டளையை, இந்த கட்டிடப்பணியை உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லோரும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆனந்தமாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பணி சிறக்க வேண்டும். ஐயனுடைய கருணையை நோக்கி எந்த நேரம் வந்தாலும் எப்பொழுது வந்தாலும் கருப்பசாமி கோவிலில் சாப்பிட்டு கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தோடவே மக்கள் இங்கு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பது எனது ஆசை. ஆசை என்பது மனதிலிருந்து தான் தோன்றியிருக்கிறது. இந்த மனம் எப்பொழுதுமே நம்மளை வழிநடத்துகின்ற ஒரு கருவி. மூன்று மனம், மனம் ஒன்றுதான் மூன்று விதத்திலே இயங்கும். புறமனமாய், நல்மனமாய், ஆழ்மனமாய். புறமனம் எப்பொழுதுமே உணர்ச்சி வசப்பட்டு இயங்கக்கூடிய தன்மையுடையது. அது உணர்ச்சிக்கு பின்னால் போகக்கூடியது. அப்படி பட்ட உடனே ஒரு பதிலளிப்பது அல்லது அதுக்கு திருப்பி செய்தது, அது எப்படின்னா புறமனம். இந்த புறமனத்துக்கு 90% அது அறிவுக்குள்ளே சேர்ந்து இருக்காது, அது உணர்ச்சிக்குள்ளே மட்டுமே சேர்ந்துருக்கும். சரி தவறுன்னு மெய்விக்கப்படாமலேயே அது ஒரு பதிலை சொல்லியும் விடும், செய்தும் விடும். ஆனால் நல்மனம் அப்படி இல்லை. அது சற்று ஆராய்ந்து பார்த்து நாம் யாரிடம் பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எப்பொழுது பேசுகிறோம், யாருடன் இருக்கிறோம், இது நம் தகுதிக்கு சரியானது தானா என்பதை உணர்ந்து செய்யக்கூடிய மனதிற்கு பெயர் நல்மனம் என்பது பெயர். இந்த ஆழ்மனம்ங்கிறது எப்படிப்பட்டது என்றால், இந்த விஷயங்களையெல்லாம் மறந்துவிட்டு நடந்து போன துயரங்களையோ வேதனைகளையோ இவைகளையெல்லாம் மறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் நம்முடைய உள்ளத்திலிருந்து உள்மனதிலிருந்து நம்முடைய அறிவுக்கு ஒரு சில செயல்கள் விடைகள் கிடைக்கும். அப்படி கிடைப்பதை நமக்கு பதிலாக சொன்னதுதான் ஆழ்மனமாகும். அந்த ஆழ்மனம்தான் நமக்கு ஆன்மாவோடு இணைந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தியானம் இருக்கக்கூடியவர்கள் ஆழ்நிலை தியானம் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆழ்நிலை தியானம் என்பதை வார்த்தையால் சொல்வார்கள். ஆழ்நிலை தியானத்துக்கு முற்படுவார்கள். ஆனால் அந்த தியானம் தியானத்தோடவே நின்றுவிட்டு ஞானத்தை தொடக்கூடிய நிலைக்கு வராமல் போனது பல பேர்களுக்கு போய்விட்டது. போதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்றிருந்தாலும் பாதி வழியில் வருகிற பொழுது அவன் பண்பட்டுத்தான் வர வேண்டும். ஆனால் எல்லோரும் புத்தன் இல்லை. போதி மரத்து அடியில் உட்கார்ந்து கண்ணை மூடியவர்கள் பல பேர்களாக இருந்தாலும் தூக்கம் வந்தது பல பேர்களுக்கு, ஞானம் வந்தது சில பேர்களுக்கு தான். அதனால் ஞானம் என்பது எல்லோருக்கும் இந்த உலகில் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு ஆசை. ஆனால் கிடைக்க முடியாது என்பது இதுவரை நடப்புறையிலே இருந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சில நிலைமைகள். இதையெல்லாம் ரொம்ப உணர்ந்து செயல்பட வேண்டிய விஷயம். மனது ஒரு பொருளை பார்த்த உடனேயே அந்த பொருளை பார்த்த உடனே உள்ளத்துக்குள்ள ஒரு உணர்வு தோன்றும். எலுமிச்சங்கனி, ஓ இது கருப்பசாமி கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய கனி, அது மட்டும் இல்லை யாரும் விரும்பி இதை சாப்பிட முடியாது, ஊறுகாயவோ ஜூஸாகவோ தான் போட்டு அதை பற்றி ஒரு சிந்தனை வந்துடும். இப்படி ஒவ்வொரு பொருளை பார்த்த உடனேயே ஒவ்வொரு இயல்புகள் மனதில் தோன்றும் மனிதனுக்கு. அது மனிதனுக்கு மட்டும்தான் அது தோன்றுகிறது. மனம் படைத்த காரணத்தினால் நமக்கு மனிதன் என்று பெயர் நம்ம பெற்றிருக்கிறோம்.
மனம் படைத்ததுனால தான் நம்ம மனிதன்கிற ஒரு பேர் நமக்கு கிடச்சிருக்கு. மனுஷன், மனம் உடையவன் மனுஷன், மனம் உடையவன் மனிதன் அப்படின்னு. அப்போ இந்த மனது நம்மளை இயங்குது அப்படிங்கிறது ஒரு நபரை பார்த்த உடனேயே அவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அறிமுகமே இல்லாத இருந்தாலும் அவரை பார்த்த உடனே ஒரு சின்ன நல்ல அபிப்பிராயம் சில பேர்களுக்கு தோன்றும். இன்னொருவருக்கு வந்து பொதுவாக தோன்றும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு தன்னை அறியாமலே ஒரு வெறுப்புணர்ச்சி தோன்றும். இன்னொன்று தன்னை அறியாமல் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உணர்வு உள்ளத்தில் தோன்றும். ஆனால் நபர் ஒன்று தான். ஆனால் மனசில் வந்து இப்படி பல பேர்களுக்கு பல விதமாக தோன்றுது. அப்படி தோன்றியதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் ஆழ்ந்து பார்க்கிற பொழுது, ஒன்று, ஒருவனை பார்த்த உடனே நல்ல திருப்தியான மனிதன் அப்படின்னு ஒருத்தன் ஏற்றுக்கிட்டான்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் எதையும் தாங்குகின்ற இதயம் படைத்தவன். அதனால் அவனுக்கு அவனை பற்றி தவறாக தெரியலை. அவனும் அதே மாதிரி எல்லோரும் ஏற்க வேண்டும் என்ற மனநிலைகளிலே அவன் வாழ்ந்து பழகி கொண்டவன். அதனால் அவனை பார்த்த உடனே அவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் கிடைச்சிருக்கு. ஒன்று. அடுத்து பொதுவாக ஏற்றுக்கொண்டான். அவன் எதையும் சிந்திக்கலை, தான் உண்டு தன் வாழ்க்கை உண்டு போய்கிட்டு இருக்கான். அதை நம்மளை மாதிரி ஒரு மனிதன் என்பதை மட்டுமே அவன் புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை கைவிட்டுட்டான். அவன் சராசரி மனுஷன். அடுத்து ஒரு மனிதன், அவனை பார்த்த உடனே ஒரு வெறுப்புணர்வு. எப்படி அவருக்கும் நமக்கும் அறிமுகமே கிடையாது, இன்று தான் வந்திருக்கிறான். வந்த உடனேயே பார்த்த உடனேயே அவன் மேலே ஒரு சலிப்புத்தன்மையும் ஒரு வெறுப்புணர்வும் தோன்றிவிட்டதே ஏன் அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்து பார்த்தோம்னா, இந்த யாருக்கு வெறுப்புணர்வு தோன்றியதோ அவனுடைய நடைமுறை ஒழுக்கம், அவனுடைய நடைமுறை பழக்கம், அவனுடைய மனசு விரும்பக்கூடிய விருப்பம், இந்த நிலைகளுக்கு அவன் பார்த்த மனிதன் மாறுபட்டவனாக இருந்திருப்பான். அந்த மாறுபட்ட உணர்வும் மனசு அவனுக்கு இருக்கிறதுனால இவன் மனசு சந்திக்காமலே இருந்திருந்தாலும் அவனை ஏற்றுக்கிடலை. இதுதான் அதில் உள்ள உண்மை. இதுதான் அவனுடைய மனோதத்துவம். அப்போ நம்ம மனசுக்கு எது சரியானதுன்னு நம்ம நினச்சிருக்கோமோ அதுக்கு சாதகமாக ஒருவன் வந்தால் அவனை நம்ம ஏற்றுக்கொள்ளுதோம் என்பது தான் இதனுடைய தாட். இன்னொருத்தர் ஒருத்தர் வரும்பொழுதே, பக்கத்தில் வரும்பொழுதே நமக்கு வந்து நம்ம உடம்புல ஒரு உணர்வு, நல்ல உணர்வு தோன்றாது, ஒரு திருப்தியான உணர்வு தோன்றாது. என்ன அப்படின்னு பார்த்தா அவனுடைய நடைமுறை நடிப்பாக இருக்கும், அவனுடைய செயல் நம்முடைய எண்ணத்துக்கு மாறுபட்டதாக இருக்கும். ஆனால் அவன் பேசுவதும் சிரிப்பதும் அது வந்து நம்மளை சும்மா பக்குவப்படுத்துறதுக்காக உள்ளதாக இருக்கும். இது வந்து ஒரு மனநிலை, இந்த மனநிலை. ஆனால் அது ஒன்று நாள் வெளிப்படுகிற பொழுது அது வந்து மனிதன் அவர் அவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்டேஜில் கொண்டு போய் விடும். இதுக்கெல்லாம் அடிப்படையாக தியானித்து இருக்க வேண்டியது என்னென்னா, மனதை வந்து முதல்ல பொதுநிலைப்படுத்தணும்.
மனதை பொதுநிலைப்படுத்தணும். மனதை நுண்ணறிவோடு தன் பக்கம், அதாவது எதையும் ஏற்கிற தன்மை உடையதாகவும் புனிதமானதாகவும் தெய்வீகமானதாகவும் பரந்த மனமுடைய சக்தியாகவும் நம்மளை ஆள்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் யார் மேலேயும் வெறுப்பு வராது. ஒருத்தன் ஒரு முட்டாள் இருப்பான், ஒரு முட்டாள் எதையோ ஒன்று தப்பாக செஞ்சுட்டாங்க, அவ்வளோதான், அவன் அறிவு அவ்வளோதான். அவனை முட்டாள்னு ஒதுக்கலாம், முட்டாள் என்று அவனை தண்டிக்கலாம், முட்டாள் என்று சொல்லி அவனை ஏசலாம். அவனை நிச்சயமாக பகைக்கக்கூடாது. அது மட்டும் மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு முட்டாளை ஒதுக்கலாம், ஒரு முட்டாள் என்ப அறிவித்து செயலை ஒரு செஞ்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை ஏசலாம். ஆனால் அவனை நம்ம பகைக்கக்கூடாது. மனித உலகத்திலிருந்து அவனை நம்ம ஒதுக்கக்கூடாது. அது மட்டும் நிச்சயமாக அது இயல்புக்கு பொருந்தாத ஒரு செயல், அது தெய்வத்தாலும் ஏற்கப்படாத ஒரு செயல். ஏன்னா எல்லாருமே இந்த உலகத்தில் நிரந்தர அறிவாளின்னு மட்டும் யாரும் நம்ப வேண்டாம். ஒன்றில் பெரியார் ஒன்றில் சிறியார். ஒரு விஷயத்தில் ஒருத்தன் பெரியவனாக இருப்பான், இன்னொரு விஷயத்தில் அவன் சிறியவனாக இருப்பான். யாருமே நிரந்தரமாக பெரியவனும் இல்லை, நிரந்தரமாக சிறியவனும் இல்லை. ஆனால் அவரவர் ஸ்டேஜுக்கு தகுந்தாற் போல் அந்த தன்மைகள் வெளியில் வெளிப்படையாக விளங்கும். நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் சகாப்தம் செய்தவர்கள், நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் நம்முடைய வழிபாடுகளை பார்த்துருக்கீங்களா? கோயிலில் மேளம் அடிக்கிறோம், மேளம் வாசிப்போம், டங் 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 டங்னு மேளம் வாசித்த உடனே தன்னை அறியாமல் அந்த சாமி ஆடுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு உடம்பெல்லாம் உணர்ச்சி ஆங்காரம் இதான்னு ஆய் ஊயின்னு சத்தம் போட்டு ஆடிடுவார். அது எங்கிருந்து வந்தது? அந்த மேளம் வந்த உடனே தான் இவருக்கு சாமி இருக்கும். அதுவரை அந்த சாமி எங்கே போயிருந்துச்சு? அந்த சக்தி எங்கே இருந்தது? ஆராய வேண்டிய ஒரு விஷயம். ஏன் இந்த மேளத்துக்கும் அந்த சாமிக்கும் ரிலேட்டிவ்ஸ் இருக்கா? எதுவும் சொந்தம் இருக்கா? ஆமாம் இருக்கு. அது எப்படி சொல்ல முடியும்? ஒரு தவுலுக்கும் சாமிக்கும் சொந்தம் இருக்கா? ஒரு ட்ரம்பு செட்டுக்கும் சாமிக்கும் சொந்தம் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அது எப்படி உங்களுக்கு தெரியுமா? மனிதனுடைய உடம்புக்குள்ளே, இப்போ அமைதி, மனிதனுடைய உடம்புக்குள்ளே சகல கோடி சப்தநாத உணர்வுகள் பூரா உள்ளுக்கு இருக்குது. 9 வகையான சப்தம், 9 வகையான நாதம், சப்தநாதம் அது நம்ம உடலுக்குள்ளே இருக்குது. மிமிக்ரி பண்ணுறவங்கள பாருங்கள், கடவுள் அமைத்து வைத்த மேடை மானை போலவே அந்த பாட்டில் ஒரு பேசுவார் ஒரு ஆள், பார்த்துருக்குங்களா? கிளியை போலவே பேசுவாங்க. யானை சத்தம் போடுறது மாதிரியே போடுவாங்க. இந்த யானை சத்தம் மனிதனுக்குள்ளே எப்படி வந்துச்சு? இந்த மானுடைய சப்தநாதம் மனிதனுக்குள்ளே எப்படி வந்துச்சு? இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா அப்படி சிந்திச்சு பாருங்கள். மனிதனுடைய உடலுக்குள்ளே இப்படி பற்பல சப்தநாதங்கள் இருக்குது. இந்த சப்தநாதங்கள் கிளியை போல சத்தம் போட சொன்னால் மனிதன் கிளியை மாதிரியே சத்தம் போடுவான். ஆனால் கிளியை மனிதனை மாதிரி பேச சொன்னால் பேச முடியாது.
அதனுடைய ஓசையில் வார்த்தையை கொடுக்கும், அவ்வளோதானே. அப்போ அது அதே மாதிரி பாருங்கள், தொம், இந்த தொம்முங்கிற இசையை மனிதன் சொல்லுதோம். ஆனால் மேளத்தில் அடிக்கும்போது தொம்முன்னு சத்தம் கேட்கு. தொம் தம் தக்க தக்கிட்ட திக்க தக்கி தாம் அப்படின்னு ஒரு சத்தம் வருது. அந்த சத்தத்துக்கும் நம்ம அந்த சத்தம் எங்கே இருக்குது? தொம்ங்கிற ஒரு உணர்வு ஒலி நம்முடைய உணர்ச்சிக்குள்ளேயும் நம்முடைய ஆன்மாவிலையும் ரெக்கார்டிங்காக இருக்குது, ரெக்கார்டிங்காக இருக்குது. அந்த ரெக்கார்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஓசைக்கு இணையாக இன்னொரு ஓசையை தட்டுகிற பொழுது அது என்ன செய்து, மறைந்திருந்த உணர்வு அப்படி பீறிட்டு அப்படி வெளியேறுது. அப்படி வெளியேறுகிற பொழுது ஒரு வகையான உணர்ச்சி உடம்புல தோன்றுது. அப்போ இந்த உணர்ச்சி தோன்றுவதற்கு இது வந்து ஒலியின் உணர்வா தெய்வத்தின் உணர்வா? இப்போ நம்ம அடுத்து பகுத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மேலே அடித்த உடனே சாமி வந்துருச்சு. அப்போ மேளத்துடைய சத்தத்துக்கும் மனிதனுடைய உடலுக்குள்ள மறைந்திருந்த ஒரு சப்தநாதத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்க போய் அந்த உணர்ச்சி வந்ததுங்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இந்த உணர்வுக்கும் தெய்வத்துக்கும் எப்படி சொந்தம் வந்துச்சுன்னு கேட்டால், தெய்வம் தான் நம்மளை படைச்சிது, அதனால் வந்திருக்குன்னு பொதுவான கருத்துக்களை நம்ம பேசக்கூடாது. நாம் மனிதன் எப்பொழுதும் வந்து ஈடுபாடு உடையவன் மனிதன், மன ஈடுபாடு உடையவன் தான் ஒரு மனுஷன். நமக்கு வேண்டிய ஒரு நண்பன் எங்கேயோ இருந்து செங்கோட்டையிலேயோ சென்னை இருப்பான். அவனுக்கு ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம்னு சொன்னோடனே கல்யாணத்துக்கு போக முடியாமல் நாம் அங்கே தென்பொதிகையில் குற்றாலத்தில் இருக்கிற நமக்கு போக முடியலைங்கிற ஒரு வருத்தமும் தோணும். இவ்வளோ நேரம்லாம் கல்யாணம் நடந்திருக்கும் என்ன அப்படிங்கிற ஒரு உணர்வு தோன்றும். கல்யாணம் விட்டுட்டு அந்த வீடு எப்படி இருக்குங்கிற ஒரு மகிழ்ச்சி இவன் உள்ளத்தில் தோன்றும். ஆனால் இவன் அந்த கல்யாண வீட்டுக்குள்ளே போகலை. இவன் இருக்கிறது இங்கே செங்கோட்டையில் இருக்கான், நடக்கிற கல்யாணம் சென்னையில் இருக்குது. ஆனால் இந்த மனசு அந்த நிகழ்வை தொட்ட உடனே அந்த கல்யாணம் நடக்கிற நேரம் எப்படி இருக்கும், இவ்வளோ நேரம் திருமணம் முடிஞ்சோடனே எப்படி இருப்பாங்க, என்னென்ன நிகழ்வெல்லாம் இருக்கும் என்பதெல்லாம் இவன் உள்ளத்தில் தோன்றுச்சே, அதுக்கு பேர் தான் மன ஈடுபாடு. ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு இருப்போம். சினிமாவில் ஒரு சோகமான காட்சி வந்தோடனே நம்மளை அறியாமலே கண்ணீர் வரும். நம்ம மனதை சுமார் ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே செலுத்தி நம்ம அதில் ஈடுபாடு கொண்ட உடனே நம்முடைய உணர்ச்சி நம்முடைய மனம் எல்லாமே அந்த காட்சிக்குள்ளே போயிடுது. போன உடனே அது அங்கே அழுத உடனே நம்மளும் சேர்ந்து அழுதுருந்தோம். ரெண்டே வித்தியாசம். அங்கே அள வச்சவங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு அள வச்சாங்க, இங்கே அழுதவங்க பணம் கொடுத்து அழுதாங்க. இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான், இதுதான் விஷயம். ஆனால் தன்மையை பொறுத்தவரை ஒன்று தான், தன்மையை பொறுத்தவரை ஒன்று தான். அப்போ இது வந்து மன ஈடுபாடு. ஒரு சண்டை காட்சி நடக்கும்பொழுது நம்மளை அறியாமலே உணர்ச்சி வந்து அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நகைப்பு வந்தோடனே தன்னறியாமல் மனம் விட்டு சிரிச்சிருந்தோம். இது எல்லாம் என்னது? நம்முடைய மனசை அந்த சினிமா படத்துக்குள்ளே பற்று உணர்வோட ஈடுபடுத்தி கொண்ட தன்மையினுடைய விதும்பல்.
அதனுடைய செயல் அதே மாதிரி தான் நாம் ஒரு தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற பற்று, பக்தி, உணர்வு, இதெல்லாம் ஒரு ஈடுபாடாக வச்சுருவோம். ஆனால் அந்த தெய்வத்தை உருவளவு நம்ம பார்த்ததில்லை. ஆனால் ஓவியத்தளவு நம்ம பார்த்துருக்கோம், சிற்பத்தின் அளவு பார்த்துருக்கோம். அதுக்கு அலங்காரம் பண்ணும்பொழுது நம்ம மனதை அதுலேயே பார்க்க, அந்த பூமாலை எப்படி போட்டிருக்கான் பாரு, நல்லா அழகாக இருக்குது பாரு, சந்தனம் வச்சோன்னே நல்லா இருக்குது பாரு, குங்குமம் வச்சோன்னே நல்லா இருக்குது பாரு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சந்தனம் வைக்கிறது, அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, வேட்டியை கட்டுறது, அலங்காரம் பண்ணுறது, இதை பூரா அப்படி மெல்ல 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 பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க அடுத்து என்னது ஆராதனை தானே அப்படிங்கிற ஒரு கிளைமாக்ஸ் நிகழ்வுக்கு நம்ம வந்த உடனே மணி அடித்து பூஜை தன்னை அறியாமல் உணர்ச்சி பட்டுட்டு சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லிடுவோம். புரியுதா? இது எல்லாம் என்னது? நம்முடைய மன ஈடுபாடு. இந்த மன ஈடுபாடு அப்படி செய்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த நேரத்தில் ஒரு கோவில் கொடை 8 நாளைக்கு முன்னால் காப்பு கட்டியிருந்தோம். எப்பா காப்பு கட்டியாச்சு, எல்லாரும் பத்திரமா இருந்துக்கணும், விரதம் தவறிடக்கூடாது, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றக்கூடாது, எல்லாரும் மன ஒழுக்கத்தோடு இருக்கணும், தண்ணி அடிச்சுக்கிடக்கூடாது, சாமி குற்றம் ஏற்பட்டுறக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வந்துருந்தோம். ஆனால் சாமி தண்ணி அடிக்காதுன்னு சொல்லவும் இல்லை, கரிதுன்னு சொல்லலை, அது வந்து அறிவாக சொல்லக்கூடியது. ஆனால் சாமியை கும்பிடும்போது இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை நம்ம ஒரு மனதுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து நம்ம அப்படி எல்லாரும் ஒரு 8 நாளும் அதே நினைவில் இருந்து ஒரு கறிக்கடைக்கு போய் ரோட்டில் போகும்போது கறி தூங்க, நம்ம இன்றைக்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு தோணிடும். உடனே அப்படி போய்கிட்டே இருப்போம். டாஸ்மாக் வருவோம் சார், இன்னொரு 4 நாள் இருக்குது, அதை கழிச்சு ரெட்டு அடிச்சுக்கிடுவோம், இப்போ அடிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தோணும். இப்படி ஒவ்வொன்றா போய்கிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்பொழுது சாமிக்காக 8 நாள் ஒதுக்கப்பட்டிருக்கோம், நம்ம தெய்வத்துக்காக ஒரு 8 நாள் ஒதுக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கி இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட, டெய்லி 2 தடவை குளிக்கணும், இன்றைக்கி நேரம் ஆகிடுது, 5 மணி ஆகிடுது, குளிச்சுட்டு 6 மணிக்குள்ளே விளக்கேற்றணும், சாமியை கும்பிடணுமே போகணுமே அப்படிங்கிற ஒரு மனதை நம்மளை நாமே தயார் செய்து தயார் செய்து அப்படி ஒரு நல்ல உணர்வுகளுக்கு கொண்டு வந்து உள்ளத்தை தூய்மைப்படுத்தி நம்ம ஒரு தெளிவுக்கு அந்த 8 நாள் வந்துருந்தோம். 8வது நாள் 7வது நாள் வந்து குடியழைப்பு, 8வது நாள் கோயில் கூட 12 மணி பூஜையில் சாமி இன்னைக்கு ஆங்காரமாக வரும், எல்லாருக்கும் நல்வாக்கு கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பினுடைய உணர்வு. யார் சாமி ஆடுறானோ அவன் மீது எல்லோருக்கும் ஒரு கருத்து, இன்னாருக்கு சாமி வரும், இன்னாருக்கு சாமி வரும் அப்படிங்கிற பார்வை, அப்படிங்கிற சிந்தனை, அப்படிங்கிற எண்ணம், இவை அனைத்தும் இந்த சாமி ஆடப்பட்டவனுடைய உணர்ச்சியின் மீது மறைமுகமாக அழுத்தப்படும். இந்த கவன உணர்வெல்லாம் மறைமுகமாக அழுத்தப்படும். அதனால் இவருக்கும் தன்னறியாமல் இன்னைக்கு 12 மணிக்கு நமக்கு சாமி வரும், நம்ம இன்னைக்கு சாமி ஆட வேண்டியிருக்கு, நம்ம விரதம் ஒழுங்காக இருந்திருக்கணும், யாருக்கும் எந்த குறையும் வந்துடக்கூடாங்கிற தன்னை ஆயத்தப்படுத்திக்கிட்ட முறைகளில் அந்தால கற்பூரம் காட்டுறதுக்கு முன்னால் மேளத்தை அடித்த உடனே தன்னை அறியாமல் அந்த உணர்ச்சி என்ன செய்யும், பொங்கி எழுந்து வந்துடும்.
அப்போ அது இறைவன் மீது கொண்டு உள்ள ஒரு பற்று உணர்வு தான் அந்த ஆங்காரத்தையும் அந்த ஆட்டத்தையும் கொண்டு அந்த இடத்துல அவன் கடவுள் மீது ஒரு சாட்சியாக வச்சுக்கிட்டு மக்களுக்கு கொடுக்குற வாக்கு, மக்களுக்கு கொடுக்குற திருநீர், மக்களுக்கு கொடுக்குறதெல்லாம் எல்லாரும் திருப்தியாக ஏதோ வந்தோம் சாமி கும்பிட்டோம் எல்லாருக்கும் நல்ல முறையில் கிடச்சிதியா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் எல்லாரும் சாந்தமாயிருதான். இவரும் நம்முடைய கடமை முடிஞ்சு திருப்தி ஆயிருந்தார். இப்போ அதுக்கு அந்த மங்கள ஒலியை வைத்துத்தான் இந்த உணர்வுகள் எழுத்தப்பட்டது என்பதற்கும் அவன் எழப்பட்ட உணர்வுக்கு இந்த ஒலி நாதம் மேளமும் மனசுக்கு அவன் பற்று வைத்த இறை மீது கொண்ட ஒரு பக்தியும் இதுதான் ஒரு ஈடுபாடு என்னும் ஒரு தன்மை. ஆனால் நம்ம முன்னோர்களில் இன்னும் சிலர்கள் எப்படி பண்ணாங்கன்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருந்தாங்கன்னா ஒரு நபர் தவத்துக்கும் தியானத்துக்கும் போவான். தவத்துக்கு தியானத்துக்கு போய் அப்படி தன்னை அறியாமல் உட்கார்ந்து ஆகாயத்திலிருந்து ஒரு தெய்வ ஞான சக்தியை, ஒரு அற்புதமான பிரபஞ்ச சக்தியை தன்னுடைய தலையின் மீது அவனை அறியாமலே இறக்கி அப்படி தன்னுடைய நெற்றி படலத்துக்கு கொண்டு வந்து, அதுக்கு அங்கிட்டு விசுத்தி ஆகிய தொண்டை படலத்துக்கு கொண்டு வந்து, அநாகதத்துக்கு கொண்டு வந்து, அப்படியே மெல்ல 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 வந்து உடல் முழுக்க அந்த உணர்வுகள்லாம் அடங்கி தன்னை மறந்து தவம் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குன்னு வெளி உலகம் தெரியாது. வெளி உலகத்து மேலே நாட்டம் மனதுக்கு தெரியாது. ஆனால் உள் உலகத்துக்கு உள்ள அவன் என்ன லட்சியத்துக்காக தவம் இருந்தானோ அது மட்டும் நிலவி கொண்டே இருக்கும். அதையும் மறந்து கூட அவன் தன்னை மறந்து இருக்கிற பொழுது யாரோ ஒருவன் சுகமில்லாத ஒருவன் அந்த குருவை போய் பார்த்தா நம்ம பிள்ளைக்கு நோய் தீந்துரும் அல்லது நம்ம குறை தீந்துரும்னு நினச்சி அங்கேருந்து வருவான். ஆனால் வாரவனுக்கு வாரவனை பற்றி தவத்தில் இருக்கிறவனுக்கு தெரியாது. அப்படி நிறைய பேர்கள் மனக்குறை தீரவன் ஒரு கூட்டத்தை கூட்டி உட்கார்ந்துருக்கும் பொழுது அந்த இடத்துல பெரியோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் தாரை தப்பட்டை மேளங்களை வாசித்தார்கள். அப்படி வாசிக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சத்தத்தில் அந்த மேளத்தினுடைய ஒலிகள் கலந்து இவனுக்கு ஏற்கனவே இந்த பிரபஞ்ச சக்தி உடம்புக்குள்ளே இறங்கிக்கிட்டு இருக்க, அதில் அந்த சப்தநாதங்களும் இறங்கி அவனுடைய புலன்களையும் பொறிகளையும் தட்டி ஏதோ சப்தம் கேட்கிறதே அப்படின்னு அப்படியே மெல்ல மெல்ல உள்ளுலகத்தில் இருந்துக்கிட்டு அவன் வெளி உலகத்துக்கு அப்படியே மெல்ல ஏறி வெளியில் வந்த உடனே இவன் பெற்ற சக்தி எல்லாமே அப்படி தன்னுடைய உணர்வை விட்டு வெளியேறி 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 அப்படியே வருகிற பொழுது இவன் முழுசா வெளியேறிடுதான். யார் இவனை தரிசனம் செய்ய வேண்டும், குறைகள் தர வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் மீது இவன் பெற்ற சக்தியெல்லாம் அவர்கள் மீது பட்டு அவங்க அத்தனை பேரும் நல்லா இருந்தான்.
தவஞானியை பார்த்தாலே போதும் நம்ம சுபிட்சமாயிருவோம் அப்படிங்கிறதுக்குரிய விளக்கம் இங்கு தான் இருக்கிறது. தவம் இருப்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற விளக்கமும் இங்கு தான் இருக்கிறது. இவைகளுக்கு தேவை என்ன? மன அடக்கம், மனபக்தி, மனோபயம், மனோசக்தியை ஒருநிலைப்படுத்துகின்ற தன்மை, தூய்மைப்படுத்துகிற வலிமை, இவைகளெல்லாம் இருந்தால் தான் இந்த தவத்தை பெற முடியும். இந்த தவத்து மூலமாக தான் இந்த மக்களை வாழ வைக்க முடியும். அந்த தவத்தின் மூலமாக தான் நீங்கள் எல்லாரும் என்னையை பார்க்க வந்திருக்கிய, உங்களுக்கு இறைவன் அருள் புரிய போகிறான். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் பகவானுடைய திருவருளை நோக்கி எல்லோரும் நம்முடைய இதயத்தை பறிகொடுப்போம் இறைவனுக்கு. மனதை நாம் ஈடுபடுத்துவோம் ஆண்டவனுடைய சன்னிதானத்தில். எல்லோருடைய உணர்வுகளையும் ஆண்டவனுக்கு உண்மையாகவும் உண்மையாகவும் சமர்ப்பிப்போம். என்னாலும் மாசிலா மனதுக்குள் ஈசனை குடியேற்றி இன்புற்று வாழ்வோம். வாழ்க. வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.